ஜெனிவா செல்வதற்கு திட்டமிடும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தமிழர் பிரச்சனைகளை குறித்து பேசுவதற்கான ஒரு களம் கிடைத்தால் ஜெனிவாவில் அது குறித்த கருத்துக்களை பதிவிடுவேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார். ஆனால் ஜெனிவா செல்வதற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு வழி அமையுமா? அரசு ஏதாவது வழக்குகளை போட்டு ஜெனிவாவிற்கு செல்ல முடியாத ஒரு சூழலை வைத்தியருக்கு உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுக்குமா? அல்லது வைத்தியர் மீது ஒரு கடுமையான தாக்குதல்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அல்லது வைத்தியரை மையப்படுத்திய ஏதாவது ஒரு தர்ம சங்கடங்களை உருவாக்கக்கூடிய களத்தை எடுப்பதற்கான முயற்சிகளை ஒரு சிலர் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா? இந்த ஒரு பதபதைப்பான சில விடயங்களை குறித்து அறிவதற்காக இந்த காணொலியை நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும். தற்பொழுது தமிழ் கட்சிகள் ஐநா மன்றத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அமர்வுக்கு கடிதங்கள் அனுப்பக்கூடிய ஒரு விடயத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. இவைகள் இப்பொழுது பரபரப்பு செய்தியாக இருக்கக்கூடிய ஒன்று என்று கணக்கிடலாம். ஆனால் இவர்கள் முகமூடி அணிந்து கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற விமர்சனங்கள் பலராலும் எடுத்து வைக்கப்படுகின்றன. அரசு மீது, அரசு சார்ந்தவர்கள் மீது எந்தவிதமான அழுத்தமும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு மென்போக்கான ஒரு களத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ் கட்சிகள் பயணிக்கிறது என்கின்ற விமர்சனங்கள் கடுமையாகவே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் சுமந்திரன் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு கூட இதனை முன்னிலைப்படுத்தியதாக இருக்கிறது என்ற ஒரு கருத்தும் எல்லாராலும் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஐநா மன்றத்தின் ஆணையரே வந்து இங்கிருக்கக்கூடிய பிரச்சனையை பார்த்துவிட்டு சென்ற பின்பு எதற்காக நாம் ஒரு கடிதத்தை அனுப்ப வேண்டும் என்ற கேள்வியின் பின்னணியில் அரசு அரசு சார்ந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் சுமந்திரன் அவர்கள் எடுக்கக்கூடிய நகர்வுகள் இவைகள் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றன. பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், பெரும்பாலான அரசியல்வாதிகள் முகமூடிகளை அணிந்து கொண்டு பயணிக்கிறார்கள், இது முகமூடி கழன்று விழக்கூடிய காலம் என்ற கருத்துகள் தான் பெரும்பாலும் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய பதிவு. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஜெனிவாவிற்கு செல்வதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார் என்றும், செப்டம்பர் 5ஆம் தேதி தொடங்க இருக்கக்கூடிய ஐநா மன்றத்தின் 60வது அமர்வில் தமிழர்கள் விடயத்தை குறித்து கதைப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்றும், அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழலில் நாடாளுமன்றத்தில் தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், நாடாளுமன்றத்தில் தன்னை பேசுவதற்கு கூட தடை செய்த அங்கிருக்கக்கூடியவர்கள், அதுபோல நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசிய காரணத்தினால் புலனாய்வுத்துறை விசாரிக்கக்கூடிய களங்கள் என பல விடயங்களை குறித்து ஐநா மன்றத்தின் அமர்வில் பேசுவதற்கு தான் தயாராக இருப்பதாக வைத்தியர் அர்ஜுனா கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். இந்த கருத்துகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை விட தமிழ் மக்கள் மன்றத்திலே ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. ஐநா மன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா சென்று பேசுவதற்கான ஒரு களம் அமைந்தால் கண்டிப்பாக தமிழர்களுடைய பிரச்சனையை மையப்படுத்திய கருத்துக்களை வைத்தியர் கண்டிப்பாக எடுத்து வைப்பார். வடக்கு கிழக்கு பகுதியில் நெடுங்காலமாக தமிழ் சமூகம் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களை மையப்படுத்திய தகவல்களை வைத்தியர் அர்ஜுனா கண்டிப்பாக எடுத்து வைப்பார். எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் உண்மைகளை அவர் எடுத்து வைப்பார். அப்படி அவருக்கு ஒரு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தால் அது தமிழர்களுக்கான ஒரு விடிவாக அல்லது தமிழர்களுக்கான விடிவு திசையை காட்டக்கூடிய களமாக அமையும் என்று பெரும்பாலான தமிழர்கள் அதை குறித்து எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கு வேறு பல சிக்கல்கள் இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் ஐநா மன்றத்திற்கு செல்ல வேண்டும், ஐநா மன்றத்தில் உரையாற்ற வேண்டும், தமிழர்களுடைய பிரச்சனையை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற களத்தில் அவர் மிக தெளிவாக இருக்கிறார். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக தனக்கு களம் கிடைக்கும் பொழுது அவர் அதை நிறைவேற்றியும் தீருவார். இதிலும் எல்லளவு சந்தேகம் இல்லை. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு அதற்கான களம் கிடைக்குமா என்பதுதான் கேள்விக்கணை. வைத்தியர் அர்ஜுனா இப்பொழுது ஐநா மன்றத்தில் பேசுவதற்கான முயற்சியை எடுத்து விட்டார். இலங்கை நாடாளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்களை சர்வதேசத்திற்கு கொண்டு சென்று விடுவார். சர்வதேச சமூகத்தின் முன்பு அவைகள் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பார். அது இலங்கையை பொறுத்தமட்டில் பெரிய சிக்கலை உள்ளடக்கியதாக அது அமைந்துவிடும். எனவே வைத்தியர் அர்ஜுனா ஐநா மன்றத்திற்கு செல்லாமல் தடுப்பதற்கான களத்தை எடுக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது என்பதை ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த திட்டத்தின் வெளிப்பாடாக வைத்தியர் அர்ஜுனாவிற்கு பலவிதமான எதிர்ப்புகளை அவர்கள் பதிவு செய்வதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற சந்தேகங்கள் எழும்புகின்றன. எனவேதான் ஐநா மன்றத்தில் பேசுவதற்கான ஒரு வேகத்தோடு இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அதற்கான களத்தை பெறுவாரா என்கின்ற விடயத்தில் பெரும் கேள்வி எழும்புகின்றன. வைத்தியர் மீது பொய்யான வழக்குகள் பதிவாவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்ற செய்திகள் ஒருபுறம் பேசப்படுகின்றன.
இன்னொரு புறம் வைத்தியர் அர்ஜுனா மீது இருக்கக்கூடிய வழக்கில் ஒரு வழக்கில் ஏதாவது ஒரு வழக்கை ஒரு குறிப்பிட்ட நாளில் அவர் கண்டிப்பாக வந்து நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை எடுத்து வைத்து, அப்படி தவறுகின்ற பட்சத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்கி ஒரு இக்கட்டான சூழலை உருவாக்கி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐநா மன்றம் செல்ல முடியாத ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய களம் எடுக்கப்படும் என்கின்ற சந்தேகமும் ஒருபுறம் மேலெழும்பி இருக்கின்றன. இன்னொரு புறம் ஒரு அதிர்ச்சி கலந்த ஒரு கருத்தும் வருகின்றன. வைத்தியர் அர்ஜுனா தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக இலகுவாக பயணிக்கக்கூடிய ஒரு களம் இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் ஆட்சியாளர்களின் கண்களில் விரலை விட்டு ஆட்டுகின்றார். அவர் இங்கு நடக்கக்கூடிய பல விடயங்களை எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டவராக இருக்கிறார். எனவே அவரை செயல்பாடு அற்றவராக மாற்றிவிட்டால், அவர் மீது ஒரு தாக்குதலை அரங்கேறிவிட்டார், அவர் பயந்து தன்னுடைய அரசியல் களங்களிலிருந்து பின்வாங்கக்கூடிய ஒரு களம் உருவாகலாம் என்கின்ற ஒரு திட்டமிடுதல் எடுத்து வைக்கப்படுகின்றது என்கின்ற ஒரு செய்தியும் கசிகின்றன. இந்த செய்திக்கு எந்த அளவிற்கு ஒரு வலுவான ஆதாரம் இருக்கிறது என்பதற்கு சரியான ஆதாரங்கள் இல்லை என்பதுதான் நம்மால் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு களம். ஆனால் இப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற ஒற்றை வார்த்தையும் நாம் புறந்தள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. எனவே ஐநா மன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற வேகத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் அரங்கேறும் என்றால் வைத்தியர் அர்ஜுனா தாக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதும், வைத்தியர் அர்ஜுனா செல்லாமல் இருப்பதற்கு என்னென்ன விடயங்கள் செயல்படுத்த முடியும் என்கின்ற நிலைப்பாட்டை ஒரு சிலர் எடுப்பதற்கான களங்களில் வேகம் கட்டுவார்கள் என்கின்ற ஒரு விடயமும் இங்கு உற்று நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ் கட்சிகளை பொறுத்தமட்டில் தமிழர் விடயங்களை குறித்து பேசுகிறோம் என்று அவர்கள் வீராப்பு கொண்டு இருந்தால் கூட அவர்கள் கூட வைத்தியர் அர்ஜுனா ஜெனீவாவிற்கு செல்லக்கூடிய விடயத்தில் ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதும் பதிவு. எனவே வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சிகள் எடுக்கப்படும் என்கின்ற விடயம் இப்பொழுது பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக மாறியிருக்கின்றது. எனவே ஐநா மன்றத்தில் தமிழர்களுக்கான உரிமைகளை மையப்படுத்தி பேசுவதற்கு களமமைத்து செல்வதற்கான வேகத்தோடு இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற அடையாளத்தோடு அவர் மீது விமர்சனங்கள் வைக்கக்கூடிய களங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் அரங்கேறலாம் என்கின்ற பதபதைப்பும் இருக்கின்றன.
ஒட்டுமொத்தமாக தமிழ் அரசியல் களத்தில் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய ஒரு அரசியல் நகர்வு இன்னும் சில நாட்களில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜெனிவா என்கின்ற களத்தை நோக்கி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் காட்டக்கூடிய வேகத்தை பொறுத்து இந்த எதிர்ப்பலைகள் எப்படி உருவாக்கப்படும் என்பது நாம் பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய களங்களாக இருக்கும். நன்றியுடன் இன்பா.